இன்றைக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப தொலைக்காட்சிகளில் தண்ணீர் தேங்கி இருக்கிறது, தண்ணீர் தேங்கி இருக்கிறது என்று காட்டுகிறார்கள். அதற்கு ஒவ்வொரு ஆண்டும் மழை வருகிறது, ஒவ்வொரு ஆண்டும் கூடி பேசுகிறோம், ஒவ்வொரு ஆண்டும் செயல் திட்டம் வகுக்கிறோம், மீண்டும் அடுத்த ஆண்டு கூடி பேசுகிறோம். இது இன்றைய முதலமைச்சர் அவர்கள் சொன்ன மழை நீர் எங்கெல்லாம் தேங்குகிறதோ அங்கெல்லாம் மழை நீர் வடிகாலுக்கு அரசாங்கம் செய்து கொடுத்த விஷயத்தை எல்லாம் அடைத்து விடுகிறோம். ஒவ்வொரு கிராமத்திலும் குடிமராமத்து என்று இருந்தது, அது இன்றைக்கு நகருக்கு வர வேண்டும். சென்னையினுடைய வெள்ளம் வடிய வேண்டும் என்று சொன்னால் கிராவிட்டி என்று சொல்வார்கள், மட்டம் பார்க்க வேண்டும். இந்த மட்டம் பார்த்து தரை போடுவார்கள். எந்த சாலையாவது அப்படி போடப்படுகிறதா? Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நீரின்றி அமையாது உலகு. மழையை வரவேற்போம், ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு மழை பெய்தால் ஏதோ எதிரி நாடு படையெடுப்பது போல் நமக்கு தோன்றுகிறது. காரணம், நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கு இயற்கையின் மீது பழி போடுகிறோம். இயற்கை தன் வேலையை சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் தான் அதனை எதிர்த்து கொண்டிருக்கிறோம். இயற்கையை எதிர்த்து நாம் வாழ முடியாது என்பதை நாம் உணர்ந்து கொள்வது இல்லை. இன்றைக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப தொலைக்காட்சிகளில் தண்ணீர் தேங்கி இருக்கிறது, தண்ணீர் தேங்கி இருக்கிறது என்று காட்டுகிறார்கள். அதற்கு அரசாங்கங்களை குறை சொல்கிறார்கள். அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அந்த அரசாங்கம் என்பது யார்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு. மக்கள்தான் அரசாங்கம். அந்த மக்கள் சரியாக இருந்தால் அரசாங்கம் எந்த வேலையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. மக்கள் சரியாக இருப்பது இல்லை. விளை நிலங்களை மனைகளாக்கி அங்கே வீடுகளை கட்டிக்கொள்வோம், சாலைகள் வந்துவிடும், மின்சாரம் வந்துவிடும், எல்லாம் வந்துவிடும். ஆனால் அந்த தேங்கக்கூடிய மழை நீரை வெளியேற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் சிந்திக்கிறோமா என்றால் இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் மழை வருகிறது, ஒவ்வொரு ஆண்டும் கூடி பேசுகிறோம், ஒவ்வொரு ஆண்டும் செயல் திட்டம் வகுக்கிறோம், மீண்டும் அடுத்த ஆண்டு கூடி பேசுகிறோம். இது இன்றைய முதலமைச்சர் அவர்கள் சொன்ன உண்மையான வார்த்தை. அவர் ஒரு பேட்டியில் அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளிடத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இனி அடுத்த ஒரு கூட்டம் இப்படி நடக்கக்கூடாது என்று. உண்மை அதுதான். மழை நீர் எங்கெல்லாம் தேங்குகிறதோ அங்கெல்லாம் மழை நீர் வடிகாலுக்கு அரசாங்கம் செய்து கொடுத்த விஷயத்தை எல்லாம் அடைத்து விடுகிறோம். அதை நாம் தான் செய்கிறோம், அரசாங்கம் செய்வதில்லை. மழை நீர் தேங்குவதற்காக அல்லது மழை நீர் எந்த வழியில் போக வேண்டுமோ அந்த வழிகளை எல்லாம் அடைத்து ஆக்கிரமிப்பு செய்து கொள்கிறோம். இதற்கு யார் உடந்தையாக இருக்கிறார்கள்? யானையா, சிங்கமா, நாயா, நரியா, எலியா, பூனையா? இல்லையே, மனிதர்கள் தானே உடந்தையாக இருக்கிறார்கள். சக மனிதன் தானே உடந்தையாக இருக்கிறான். அதிகாரிகள் என்பவர்கள் யார்? மனிதர்கள் தானே. வீடு கட்டி கொண்டிருப்பவன் யார்? மனிதர்கள் தானே. அரசாங்கத்தில் உள்ள அதிகாரிகளும் அமைச்சர்களும் முதலமைச்சரும் மனிதர்கள் தானே. இந்த மனிதர்கள் செய்யக்கூடிய தவறு, இந்த அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறு, இவர்களெல்லாம் யார் என்றால் மனித இனம்தான். எதிரி நாடு கூட இல்லை, நம் மனிதர்களே. ஒரு வேடிக்கையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வீட்டினுள் உள் இருப்பதும் மனிதன், வீட்டுக்கு காவல் காப்பதும் மனிதன், வீட்டை கொள்ளையடிக்க வருபவனும் மனிதன். நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஏதோ காட்டில் போய் இருக்கிறோம் என்று சொன்னால் அங்கே துப்பாக்கி வைத்துக் கொண்டு ஒரு ஆள் நின்று கொண்டிருக்கலாம், ஏதாவது புலி சிங்கம் நம்மை தாக்கிவிடும் என்று. ஆனால் வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறோம், நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறோம், காவலாளியை போட்டு வைத்திருக்கிறோம். நாய்கள் ஜாக்கிரதை, நாய்களை நமக்கு காவலாக வைத்திருக்கிறோம். இப்ப மனிதனுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது? இரண்டு எண்ணங்களாக மாறுகிறது. நல்ல எண்ணம், தீய எண்ணம். எண்ணம் போல் வாழ்வு என்று சொன்னார்கள். அந்த எண்ணங்கள் தான் அடுத்த வீட்டிற்கு தண்ணீர் தேங்கினாலும் பரவாயில்லை, நம் வீட்டிற்கு தண்ணீர் வரக்கூடாது, அதற்கேற்றார் போல் மேடாக்கிக் கொள்வோம். இப்படி நினைக்கிறோமா இல்லையா? ஏரிகள் எல்லாம் தூர்க்கப்பட்டு விட்டது. ஏன் தூர்க்கப்பட்டு விட்டது என்கின்ற கேள்வியை எழுப்புகிறோமா? இல்லையே. ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் பல ஆயிரம் ஏரிகளை வெட்டி வைத்தார்கள். எதற்காக வெட்டி வைத்தார்கள்? மழை நீரை சேகரிப்பதற்காக, வடிகால் வேண்டும் என்பதற்காக. ஆனால் நாம் புதிதாக ஏதாவது ஏரியை வெட்டினோம் என்று சொன்னால் இல்லை, இருக்கிற ஏரிகளை தூர்த்து கொண்டிருக்கிறோம். செய்வது யார்? மனிதர்கள் தானே. மனிதர்களால் ஏற்படக்கூடிய இந்த அழிவுகளை இயற்கையின் மீது பழி போடுகிறோம். மழை பெய்யவில்லை என்றால் இப்படி மழையை திட்டுகிறோமே, ஐயோ இந்த பாழா போன மழை இப்படி பேஞ்சு கெடுக்குதே அப்படின்னு சொல்றோமே. பெய்யவில்லை என்றால் என்ன நடக்கும்? மழை பொழிவு இல்லை என்றால் என்ன நடக்கும்? தண்ணீர் கிடைக்காதே, வாழ முடியாதே. இந்த கேள்விகளை எல்லாம் நாம் எழுப்புவதில்லை. சென்னையினுடைய வெள்ளம் வடிய வேண்டும் என்று சொன்னால் கிராவிட்டி என்று சொல்வார்கள். அதாவது நூல் பார்க்க வேண்டும்.
மட்டம் பார்க்க வேண்டும். இந்த மட்டம் பார்த்து தரை போடுவார்கள். எந்த சாலையாவது அப்படி போடப்படுகிறதா? போடப்படவில்லையே. நான் காலையில் கூட ஒரு சாலையை பார்த்தேன். சாலையின் இருமருங்கிலும் அந்த ஓட்டை ஒன்று இருக்கும் தண்ணீர் போவதற்கு, அனைத்தும் அடைக்கப்பட்டிருக்கிறது. யார் அடைத்தது? நாம் தானே செய்கிறோம். குப்பை எங்கு பார்த்தாலும் குப்பை. அரசாங்கம் என்ன செய்யும்? சென்னையில் 1 கோடி பேர் இருக்கிறோம், ஒரு வீட்டில் 5 பேர் இருக்கிறோம். குப்பையை கொண்டு வந்து ரோட்டில் போடுகிறோம். இது தவறா இல்லையா? எவ்வளவு பேர் குப்பை அள்ளுபவனும் மனிதன் தானே. நீ மலம் போய் விடுவாய், நீ மூத்திரம் போய் விடுவாய், அது அடைத்துக் கொள்ளும். அந்த அடைப்பை சரி செய்வதற்கு ஒரு மனிதன் வர வேண்டுமா? இதுதான் நாகரிகமா? நீ குப்பையை தூக்கி ரோட்டில் போட்டு விடுவாய், அதை எடுப்பதற்கு ஒரு மனிதன் வர வேண்டுமா? அந்த இடத்தில் நீ போடக்கூடாதா? அதற்காக ஒரு குப்பை தொட்டி இருக்கிறது, அங்கே போய் போடக்கூடாதா? இதையெல்லாம் செய்வதற்கு நாம் தயாராக இல்லை. எதற்கெடுத்தாலும் நாம் அடுத்தவர் மீது பழி போட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலை மாறினால் ஒழிய நாம் இயற்கை பேரிடர்களிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள இயலாது. ஒவ்வொரு நகரிலும் நீர் தேங்குகிறதே, கூட்டம் போடுங்கள். அசோசியேஷன் இருக்கிறது அல்லவா, வெல்ஃபேர் அசோசியேஷன். இங்கெல்லாம் தண்ணீர் தேங்குகிறது. இந்த வடிகாலுக்கு என்ன செய்ய வேண்டும்? அதை நாமே செய்வோம். ஆளுக்கு ஒரு 1000 ரூபாய் போடுவோம். அந்த வடிகால் வசதியை நாமே வந்து ஜேசிபியை கொண்டு வந்து செய்வோம் என்கின்ற எண்ணம் வந்தால், குடிமராமத்து என்று சொல்லுவார்கள் கிராமத்திலே. ஒவ்வொரு கிராமத்திலும் குடிமராமத்து என்று இருந்தது. அது இன்றைக்கு நகருக்கு வர வேண்டும். அங்கே இருந்து தானே வந்தோம், கிராமத்தில் இருந்து தானே வந்தோம். அந்த குடிமராமத்து வேலைகளை இங்கு இருக்கிற நகர்ப்புறங்களில் நம்முடைய சகோதரர்கள் செய்ய வேண்டும். மழை வந்துவிட்டது, 4 நாள் வெள்ளம் இருந்தது, வடிந்து போய்விட்டது. இப்ப வடிந்து போவதற்கு வழி இருக்கிறது, அது நேரமாகிறது. அந்த வழியை சரி செய்து விட்டால் உடனடியாக வடிந்து போய்விடும். குடிசையில் இருப்பவனும் சக மனிதனே என்கின்ற நிலையை கைரிக்ஷா இழுப்பவனும், ஆட்டோ ஓட்டுபவர்களும், டாக்ஸி ஓட்டுபவர்களும், பூ விற்பவர்களும், மீன் விற்பவர்களும், தெருவோர கடைகளில் காய்கறி விற்பவர்களும் சக மனிதர்களே என்கின்ற நினைப்பு என்றைக்கு அவர்களை விட உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்களுக்கு, வசதி வாய்ப்புகளில் அதிகமாக பணம் வைத்திருப்பவர்களுக்கு என்றைக்கு அந்த எண்ணம் ஏற்படுகிறதோ அன்றைக்குத்தான் இந்த நிலைகள் எல்லாம் மாறும். ஏற்றத்தாழ்வுகள் பணத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும், மனதில் இருக்கக்கூடாது. அந்த மனம் படைத்த மனிதராக நாம் மாறுவோம். மழையை வரவேற்போம்.